ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி அட்டகாசமான சுவையில் இஞ்சி சட்னி டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதிகமான பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது, இஞ்சி மட்டுமே இருந்தால் போதும். சட்டுன்னு டேஸ்டியாக சட்னி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. உளுந்து ஓரளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட ஐம்பது கிராம் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதோட கூட ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சியும் காரம் அடிக்கும், அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு வரமிளகாயை பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட கூட ஒரு சின்ன துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே நல்லா சூப்பராக வணங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இனி இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இஞ்சி சட்னி டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்ப்பேன், அதிகமாக தண்ணி சேர்த்து அரைக்க மாட்டேன். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பை அரைச்சி வச்ச இஞ்சி சட்னியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம். அவ்வளோதான், கம கமன்னு மணக்க மணக்க இஞ்சி சட்னி ரெடி. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இட்லியோ தோசையோ எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். இன்னும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.